ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல வெள்ளை வெள்ளைன்னு மெத்து மெத்துன்னு வெள்ளை குழிப்பணியாரம். வீட்டில் பச்சரிசி இருந்துச்சுன்னா செய்து பாருங்கள். காலை மாலை டிஃபனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் எடுத்து நான் இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த பணியாரம். பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மெத்தடில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பச்சரிசி 2 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ரேஷன் பச்சரிசி, கடை பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். 2 கப் பச்சரிசியை நல்லா ஒரு 3லேருந்து 4 தடவை அலசிட்டு நல்ல தண்ணியை விட்டு கரெக்டாக ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் மூடி போட்டு. இப்போ ஒரு 5 மணி நேரம் கழித்து பார்க்குறேன், நல்லா வந்து ஊறி வந்திருக்குங்க. இந்த தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். கண்டிப்பாக தண்ணியை வடியை விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் துருவன தேங்காய் அரிசி எடுத்த கப்புலேயே 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. தேங்காயில் இருக்கிற அந்த கருப்பு பகுதியை நீக்கிட்டு நீங்கள் வந்து துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பணியாரம் நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சாதத்தை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம், மிக்சி ஜாரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் தண்ணி விட்டு நல்லா நெய்ஸாக எந்த அளவுக்கு நெய்ஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரைச்ச மாவை ஒரு பவுலில் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போவே மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு கரெக்டாக 8லேருந்து ஒரு 10 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் பணியாரம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வரும் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு 10 மணி நேரம் கழித்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக புளிச்சு வந்திருக்குதுங்க. இப்போ பனி நேரங்கிறதுனால கொஞ்சம் நேரம் அதிகமாகுது. வெயில் நேரமாக இருந்தால் ஒரு 7-8 மணி நேரம் புளிச்சாவே போதுங்க. நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்போ சோடா சேர்த்துருக்கேங்க. சாரி, அந்த வீடியோ மட்டும் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, அதனால் எனக்கு காட்ட முடியல. மாவு ஒரு பிஞ்ச் ஆப்போ சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பணியார சட்டியில் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ மாவு வந்து சின்ன குழிக்கரண்டியில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இண்டாலிய பணியார குழி தாங்க, இண்டாலியம். இது போல் கொஞ்சம் பெரிய குழியாக இருக்கிறது நீங்கள் வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு வேணும்னா நான் வந்து ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ரெசிபி இதில் செய்யலாம். குறிப்பாக இந்த பணியாரம் வந்து அவ்வளோ சூப்பராக நல்லா பெரிய சைஸாகவே நம்மளுக்கு பணியாரம் கிடைக்கும். குழி மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கோங்க. ஒரு ஆள் ஒரு 4-5 சாப்பிட்டாவே வயிறு ஃபில்லிங் ஆயிரும். அந்த அளவுக்கு சூப்பராக நம்ம செய்யலாங்க. இது போல் வாங்கிக்கிட்டோம்னா இப்போ ஒரு பக்கெட்டு வெந்தோன்னா அடுப்பை மீடியமாக கண்டிப்பாக வச்சு வேக வைங்க. ஒரு பக்கெட்டு வந்தோன்னா மறுபக்கெட்டு திருப்பி கொடுத்துட்டு மறுபக்கமும் நல்லா வெந்தோடனே எடுத்துருங்க. 2 பக்கெட்டும் இப்படி மாற்றி மாற்றி கொடுத்து நல்லா வேக வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை நான் எடுத்துடுறேங்க. கண்டிப்பாக அடுப்பை மீடியமாக வச்சிங்கன்னா இது போல் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பணியாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதே டைமில் நல்லா வேக வச்சும் எடுத்துக்கோங்க நீங்கள்.
இப்போ திரும்பி மறுபக்கத்து லைட்டாக திருப்பி கொடுத்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இதே போல் எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மறுபடியும் ஊற்றி வச்சு மறுபடியும் ரெண்டு பக்கட்டும் மாற்றி கொடுத்து வேக வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் இதே பக்குவத்தில் பணியாரம் செய்து பாருங்கள். வீட்டில் இருக்கிற பச்சரிசி இருந்தால் போதும். காலை டிஃபனுக்கு சாப்பிட்லாம், சாயந்தரம் டிஃபனுக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே செய்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும். இதே மெத்தடில் செய்து பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு பணியாரம் எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதில் நீங்கள் கொஞ்சம் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்பு பணியாரமாகவும் சுட்டுக்கலாங்க. நம்மளோட சாய்ஸ் தான். பாருங்கள், அப்படி கையில் எடுத்து செய்யும் போதே அவ்வளோ மெத்து மெத்துன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே போல் கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் செய்து நீங்கள் சாப்பிட்லாம், உங்கள் விருப்பம்தான். நான் கார சட்னி தொட்டு சாப்பிட்டேன், வேறு லெவலில் இருந்துச்சு. அதே போல் தேங்காய் சட்னிக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக செய்து பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். செய்து பாருங்கள்.